புதுச்சேரி சிறுமிக்கு நடந்த அநீதி குறித்து பெண் காவலர் சசிகலா பாடல் எழுதி அதனை பாடி வீடியோ வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தமிழ்நாடு காவல்துறை சார்பாக ஒரு தாயாருந்து பாடுறங்க நானாக, கொடுமையில ஆர்த்தி உயிர் வீணாக, அந்த குடும்பத்துல கண்ணீர் இப்போ ஆறாக, தனியா செல்லையில பாலியல் தொல்லையில மாட்டிருச்சு பச்சை புள்ள, வேதனைய என்ன சொல்ல, பெத்தவள பெண்ணுதான்னு சிலருக்கு தான் புரியல. பெத்தவரே ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், அந்த பச்சை புள்ளைய பக்குவமா பாத்துக்கங்க. பெத்தவரே கெஞ்சி ஒண்ணு கேக்கட்டுமா, அந்த பச்சை புள்ளைய பாக்கணுங்க பக்குவமா. புள்ளையத்தான் தனியா அனுப்ப வேண்டாமே, அந்த பிஞ்சு மேல கவனம் வைக்க வேணுமே.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.